வணக்கம். மீடியேட்டர்களிடம் சம்பளம் வழங்கும் முறையை ஒப்படைத்தால் என்ன நடக்கும்? அண்ணா என்று அழைத்தால் அதிசயப்படும் அளவிற்கு வருமானம் கிடைக்கும். அதுவே சார் என்று அழைப்பவனுக்கு டீ குடிக்கும் அளவிற்குத்தான் அவன் சம்பளம் இருக்கும். உண்மைதானே? <laughs> பணம்தான் சந்தோஷத்தை தரும் என்பது உண்மையா? இப்படி கேள்வியாக கேட்டால் அது உண்மை போல் தெரியும், ஆனால் உண்மை அல்ல. பணமும் சந்தோஷத்தை தரும் என்று வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். பணம் மட்டுமே சந்தோஷத்தை தந்துவிடும் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. உண்மைதானே? அப்படி இருந்தால் நிறைய பணம் வைத்திருக்கக்கூடிய பணக்காரர்களும் சந்தோஷமாக அல்லவா இருக்க வேண்டும்? நடைமுறையில் அப்படி இல்லையே. பணக்காரர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பதில்லையே. ஆனால் சந்தோஷமாக இருப்பவர்கள் எல்லோரும் பணக்காரர்கள் தான். என்னடா இவன் இப்படி பேசுறான், இவனுக்கும் பங்கு பிரித்து கொடுங்கடா அப்படி சொன்னால், ஐயா எனக்கு பணம் முக்கியமில்லை, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நன்றி என்று சொல்லிவிடுங்கள்.